வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற குறள் இரண்டாவது அதிகாரமான வான் சிறப்புல இருந்து இரண்டாவது குறள். வாங்க, இன்னைக்கு திருவள்ளுவரோட ஒரு அற்புதமான குறள்ல இருக்கிற ஆழமான அர்த்தத்தை ஆராய்ச்சி செய்யலாம். முதல்ல இந்த குறளை ஒரு தடவை முழுசா கேட்போமா? துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. கேட்கும் போதே ஒரு தாளக்கட்டு இருக்குல்ல? இந்த வார்த்தைகளோட இசை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சரி, இதுக்கு என்னதான் அர்த்தம்? என்னடா இது ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப வருதேன்னு யோசிக்கிறீங்களா? இந்த குறள் மொத்தமும் மழையை சுற்றி தான் பின்னப்பட்டிருக்கு. மழைங்கிறது நமக்கு ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா தெரியலாம். ஆனா திருவள்ளுவர் அதை பார்க்கிற விதமே தனி. இந்த குறளோட புத்திசாலித்தனமே அதோட சொல் விளையாட்டுல தான் இருக்கு. ஒரே ஒரு வார்த்தை ஒரு சாவி மாதிரி இந்த குறளோட முழு அர்த்தத்தையும் நமக்காக திறந்து காட்ட போகுது. இப்போ அந்த முக்கியமான வார்த்தைக்கு வருவோம். இந்த குறளோட இதயமே அந்த ஒற்றை சொல் தான், அது துப்பு. பார்க்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் குறளோட மொத்த சாரமும் இதுக்குள்ளதான் அடங்கி இருக்கு. இங்கதான் ஒரு ஆச்சரியமே இருக்கு. துப்புங்கிற இந்த வார்த்தைக்கு இந்த குறள்ல ரெண்டு முக்கியமான அர்த்தம் இருக்கு. ஒன்னு, நல்ல சாப்பாட்டை கொடுக்கறது. இன்னொன்னு, அதுவே ஒரு நல்ல சாப்பாடா இருக்கிறது. ஒரே வார்த்தைக்குள்ள எவ்வளவு பெரிய தத்துவம் ஒளிஞ்சிருக்கு பாத்தீங்களா? அதுதான் தமிழோட அழகு. சரி, முதல்ல அந்த முதல் அர்த்தத்தை பார்ப்போம். மழை எப்படி நமக்கு உணவை உருவாக்கக்கூடிய ஒரு சக்தியா இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். மழை நிலத்துல விழுந்தாதான் பயிர் வளரும். நாம சாப்பிட்ற அரிசி, காய்கறி, பழம்னு எல்லாத்துக்குமே ஆதாரம் இந்த மழை தான். அப்படின்னா எல்லா உணவுப் பொருள்களையும் நமக்காக உருவாக்குறதே மழை தான். இதுதான் துப்புவோட முதல் அர்த்தம். ஆனா விஷயம் இதோட முடியல. மழை உணவை உருவாக்குறது மட்டும் இல்லாம தானே ஒரு நல்லுணவாகவும் ஆகுது. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப நேரடியான ஒரு உண்மை. நாம உயிர் வாழ குடிக்கிறோமே தண்ணீர், அதுவே மழைதானே. அதனால மழை மற்ற உணவை உருவாக்குறதோட தானே ஒரு அத்தியாவசிய உணவாகவும் இருக்குது. அப்போ ரெண்டையும் சேர்த்து பாருங்க. ஒரு பக்கம் சாப்பிடுறவங்களுக்கு நல்ல பொருளை விளைவிச்சும் கொடுக்குது, இன்னொரு பக்கம் குடிக்கிறதுக்கு அதுவே ஒரு நல்ல உணவாகவும் இருக்குது. இந்த ரெண்டு அற்புதமான வேலையையும் ரெண்டே வரியில அழகா சொல்றது தான் வள்ளுவரோட ஆழமான ஞானம். சான்ஸே இல்லை இல்ல? சரி, இந்த 2000 வருஷ பழமையான குறள்ல இருந்து இன்னைக்கு நாம என்ன கத்துக்கலாம்? இது இன்னைக்கு நமக்கு எப்படி பயன்படும்? இங்கதான் முக்கியமான கேள்வி வருது. இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த நம்ம முன்னோர்கள் அப்பவே வெகு எளிமையா சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா இந்த விலை மதிக்க முடியாத ஒரு வளத்தோட அருமைய நாம உண்மையிலேயே புரிஞ்சுகிட்டு இருக்கோமா? இப்பவாவது நாம இத சரியா புரிஞ்சுகிட்டா தான் நீரின் அருமையை உணர்ந்து பாதுகாக்கவும் அதை சரியா உபயோகிக்கவும் நாம ஆரம்பிப்போம். நாம் ஒவ்வொருவரும் வள்ளுவர் வழி நின்றால் வாழ்க்கை ஆனந்தம்தானே. சிந்திப்போம், சிறப்பாக செயல்படுவோம். நன்றி.